Welcome to A C S academy. தினமிரு வினாக்களில் இன்றைக்கி பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னா, ஜூலை பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது அன்னைக்கு பதினாலு வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது ஜூலை பத்தொம்போது அன்னைக்கு பதினாலு வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டன. ஐம்பது கோடிக்கு மேலே வைப்பு தொகை இருக்கிற பதினாலு வங்கிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது ஜூலை பத்தொம்போது அன்னைக்கு தேசியமயமாக்கப்பட்டிருக்கு. எத்தனை கோடிக்கு மேலே வைப்பு தொகை இருக்கணும் அப்படின்னா ஐம்பது கோடிக்கு மேலே வைப்பு தொகை இருக்கிற பதினாலு வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டிருக்கு. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? பாருங்க, ஏப்ரல் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆறு வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டன. ஆறு வங்கிகள் வந்து தேசியமயமாக்கப்பட்டிருக்கு. எப்போ அப்படின்னா ஏப்ரல் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்போ. எஸ், இரநூறு கோடிக்கு மேலே வைப்பு தொகை இருக்கிற ஆறு வங்கிகள் வந்து ஏப்ரல் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அன்னைக்கு தேசியமயமாக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ரெண்டு வினாக்களும் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.